நிகழ்வின் பிரதம அதிதியாக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் கலந்து சிறப்பித்தார்.
நன்றிகள். தொடர்ந்து சிறப்பு
நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கருணானந்தன் இளங்குமரன், கடற்றொழிலாளர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
தியாகப்பிராலய பங்கு தந்தை அர்ப்பணி யாபசரிகளாரை.
அவை நாங்கள் இனி வருங்காலத்திலே கூடுதலான அபிவிருத்தி திட்டங்களை எங்களது வடக்கு ப- ம- பகுதியிலே நாங்கள் செய்ய செய்ய முடியும். இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த அபிவிருத்தியிலே தான் மிக முக்கியமான பங்கு எடுக்க எடுக்கும். ஆகவே அந்த வகையிலே உங்களுடைய தேவைகளை வருங்காலத்திலே நாங்கள் அஹ், ந- நிறைவேற்றுவதற்கு என்னாலான சகல உதவிகளையும் எடுப்பேன். இந்த வசதிகளோடு கூடியவர்களாக கூடுதலான வருமானத்தை பெறக்கூடியதாக வர வேண்டும். அதுதான் எங்களுடைய எல்லாருடைய விருப்பம்.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடற்தொழில் என்பது பிரதான தொழில். ஏனோதானோ என்று படகு கட்டியிருக்கிறார். இறங்குதுறை கூட ஒழுங்காக இல்லை. ஆனால் இந்த இறங்குதுறைகளை சிறந்த முறையில் புனரமைத்து சிறந்த முறையில் செய்வீர்களா இருந்தால் எமது நாட்டுக்கு நீங்கள் இன்னும் உத்வேகமடைவீர்கள். உங்களது பிரச்சனைகளை கண்டிப்பாக எதிர்வரும் காலத்தில் உங்களிடம் கேட்டு நாங்கள் பாராளுமன்றத்தில் விவாதித்து உங்கள் பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வதற்காக கண்டிப்பாக நாங்கள் பாடுபடுவோம். எமது மீனவ சமுதாயத்தை மெருகூட்டி கொண்டு வீதி புனரமைப்பு, இந்த இந்த கழிவுகள் வந்து கரையோரங்கள் ஒதுங்கி உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது, வலையல்ல சிக்கப்படுது, இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கிறது. இதுகளை மெருகூட்டி கொண்டு உங்களது பணத்தில் இருந்து தான் இந்த அபிவிருத்திகள் நடைபெறும் என்று நாங்கள் கூறுகிறோம். இதில்.
இதன்போது கடற்றொழிலாளர்களுக்கு உலருணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.